நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அவங்க பிறந்ததுலேருந்தே ஜெயிச்சிட்டு இருப்பாங்க சார். வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் ஜெயிப்பாங்க பொருளாதார விஷயத்துல. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில நடுப்பகுதியில மிகப்பெரிய பிரமாதமா ஜெயிச்சிருப்பாங்க சார். ஒரு சிலர்லாம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய கடைசி பகுதியில மிகப்பெரிய அளவில் பொருளாதாரத்தை அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஜெயிச்சிருப்பாங்க பொருளாதாரத்தில். அந்த அளவுக்கு பொருளாதாரம் கொட்டி கொடுத்துருக்கோம் சார் அவருக்கு. அதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? அவர்களுடைய தசா காலம் எந்த காலத்தில் வர வேண்டுமோ அந்த காலத்தில் வந்திருக்கும் சார். ஒரு சிலருக்கு யோக தசா மிகப்பெரிய அளவில் கொட்டி கொடுக்கும் ஜாதக கட்டத்தில் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் அவர்களுக்கு 70 வயது 80 வயது காலத்தில் வரும் சார். அந்த காலத்தில் வந்தால் என்னப்ப செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அதற்குத்தான் உங்க ஜாதக கட்டத்தை ஜோதிடர்கள் கிட்ட கொடுத்து எப்பொழுது நல்ல தசாலாம் வருகிறதுன்னு செக் பண்ணிக்கணும் சார். அந்த மாதிரி நல்ல தசா காலம்லாம் வருதுனாக்கா, யோக தசா காலம்லாம் வருது சார், ராஜயோகமான தசைலாம் வருது சார் அப்படின்னாக்கா அந்த தசா காலத்தில் வரக்கூடிய பொருளாதாரத்தை அழகா நீங்க கட்டி காப்பாற்றி கொள்ள வேண்டும் சார். ஏனென்றால் அடுத்து வரக்கூடிய தசா காலம்ல மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலமா கூட இருக்கலாம் இல்லையா? அதனாலதான் உங்க ஜாதக கட்டத்துல ராசி கட்டத்துல உபஜயஸ்தானம் சொல்றோம் இல்லையா, 3ஆம் இடம் 6ஆம் இடம் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த 3ஆம் இடம் தான் வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானம் சொல்றோம். 6ஆம் இடம் எடுத்து ருணரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் சொன்னாலும் உத்தியோகத்தை பத்தி சொல்லக்கூடிய ஸ்தானம் அதுதான். போட்டி தேர்வில் வெற்றி அடையக்கூடிய ஸ்தானமும் அந்த 6ஆம் இடம் மறக்கவே கூடாது சார். அதனால்தான் உங்க ஜாதக கட்டத்துல ராசி கட்டத்துல உங்களுக்கு அந்த உபஜய ஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்து தசா காலம் வருதா பாருங்க, 6ஆம் இடத்தினுடைய தசா காலம் வருதான்னு பாருங்க சார். இந்த தசா காலம்லாம் வந்ததாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வாழ்க்கையில பொருளாதாரத்தை அமைத்து கொடுக்க போயிருந்த அர்த்தம். அப்போ 3ஆம் வீட்டில் அல்லது 6ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களின் தசாக்களை வந்தா கூட மிகப்பெரிய அளவுல பொருளாதாரத்தை கொட்டி கொடுத்துரும் சார். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தையோ அல்லது 6ஆம் இடத்தையோ குரு பார்த்திருப்பார். குரு பார்த்து 3ஆம் வீட்டு அதிபதி அல்லது 6ஆம் வீட்டு அதிபதி அந்த இடத்துல அமர்ந்து அந்த இடத்தை குரு பார்க்கும்பொழுது மிகப்பெரிய அளவுல மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருடைய வாழ்க்கையில பொருளாதாரத்துல ஜெயிக்க போறாங்கன்னு அர்த்தம் சார். அதனால தான் உங்க ஜாதக கட்டத்துல நடுப்பகுதியில ஜெயிக்க போறீங்களா வாழ்க்கையில, அல்லது வாழ்க்கையின் முதல் பகுதியிலே ஜெயிக்க போறீங்களா, அல்லது வாழ்க்கையில கடைசி பகுதியில் ஜெயிக்க போறீங்களா, இவற்றையெல்லாம் உங்க ஜாதக கட்டத்துல தெளிவா எழுதப்பட்டிருக்கும் சார்.
அதனால்தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல நீங்க எந்த பகுதியில ஜெயிக்க போறீங்கன்றத உங்க ஜாதக கட்டத்துல எழுதப்பட்டிருக்கும் சார். அந்த பகுதி எப்பொழுது வருகிறது? கண்டிப்பாக உங்க ஜாதகத்தை நீங்க செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.